சாதி மறுப்பு திருமணம் செய்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, நடவடிக்கை எடுக்கப்படுமா? சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பு. புரட்சியாளர் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சரண்யா சங்கர். விரிவான செய்திகள். ஊட்டி குன்னூரை சார்ந்த சித்ரா என்பவருக்கும் ஈரோட்டை சார்ந்த அரவிந்த் என்பவருக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கலப்பு திருமணம் நடந்துள்ளது. வீட்டின் எதிர்பார்ப்பை மீறி திருமணம் செய்த சித்ரா மீது அரவிந்த் வீட்டார் தொடர்ந்து சாதி ரீதியாக கொடுமை செய்துள்ளனர். நான்கு வருடம் ஒன்றாக வாழ்ந்த அரவிந்த் தற்பொழுது தன் பெற்றோர் பேச்சை கேட்டுக்கொண்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய முயற்சி செய்துள்ளார். இதனால் மனமுடைந்த சித்ரா காவல் நிலையத்திலும் ஆட்சியர் அலுவலகத்திலும் பலமுறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தன் கணவன் குடும்பத்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தன்னை தன் கணவனோடு சேர்த்து வைக்க கோரியும் சித்ரா தமிழக முதல்வருக்கு சமூக வலைதளங்களில் கோரிக்கை விடுத்துள்ளார். சித்ராவுக்கு நீதி வேண்டும் என பீம் ஆர்மி, ஏப்ரல் பதினான்காம் இயக்கம், அம்பேத்கர் இயக்க கூட்டமைப்பு ஆகிய இயக்கங்கள் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா சித்ரா. நான் வந்து குன்னூரில் இருக்கேன். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், லவ் பண்ணி. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஈரோடு மாவட்டம் புங்கம்பாடியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தியோட பையன் அரவிந்த் அவங்க பேர். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணங்காட்டி அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து எங்களோட மேரேஜ் வந்து பிடிக்கல. நாங்கள் வந்து மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் அவங்க வருவாங்க, பேசுவாங்க, போயிடுவாங்க. என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. என்னை கீழ் ஜாதி பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு நாயை விட கேவலமாக நடத்துவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் மந்த்தாக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆக ஆரம்பித்தாங்க. அவங்க இன்வால்வ் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய மாமியார் ஒரு பொண்ணு தான், பட் எனக்கு பண்ணக்கூடாத கொடுமையெல்லாம் அவங்க பண்ணுனாங்க. என்னோடய மாமனார் பார்த்தீங்கன்னா செக்ஸ் விஷயத்தில் வந்து எனக்கு பயங்கர டார்ச்சர் கொடுப்பாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. என்னோடய மாமியார் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வேறு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுலேருந்தே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு. இப்போது ஜனவரி லெவன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தது எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கேட்டு வாக்குவாதம் வந்தங்காட்டி என்னை பெட்ரோல் ஊற்றி என்னோடய மாமனார் மாமியார் தூண்டுதலை பேரில் எனக்கு தீ வச்சுட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து மே மாதம் வேலைக்கு போவேன்ட்டு போனாங்க. திருப்பி வந்து வீட்டுக்கு வரவே இல்லை. ஏன் எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் கால் பண்ணால் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் அவங்கள தேடிட்டு என்னோடய மாமியார் வீட்டுக்கு போனேன். அங்கே வந்து அவங்க சொன்னாங்க, நீ கீழ் ஜாதி பொண்ணு, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அசிங்கப்படுத்தி வெளியே தள்ளிட்டாங்க, என்னையும் என் குழந்தையும். அப்போ நான் வந்து ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் ஈரோடு கலெக்ட்ரேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், வேலூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஊட்டி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனால் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து எனக்கு சாதகமாக யாருமே பேசலை. ஏன்னா என் ஹஸ்பண்டோட வீடு வந்து பணக்காரங்க. எங்கே போனாலும் எனக்கு நியாயம் கிடைக்கவே இல்லை. கடைசியாக நான் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது தான் சோஷியல் மீடியாவான உங்களை நான் நம்பி இந்த வீடியோ நான் வந்து போடுறேன்.
என் உடம்பு ஃபுல்லாக தீக்காயம். இந்த தீக்காயத்தை வச்சுட்டு என்னால் வேலைக்கும் போக முடியாது. என் குழந்தைய எப்படி பார்த்துக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. என் குழந்தைய என்னால் தூக்க கூட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டேன். இந்த வலியும் வேதனையும் எனக்கு இன்னும் மறையவே இல்லை. உங்களுக்கே தெரியும் தீக்காயப்பட்டால் எவ்வளோ வலி வேதனைன்னு சொல்லிட்டு. அந்த வலி வேதனையோடு எனக்கு ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்காம என் ஹஸ்பண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு நியாயம் கிடைக்கணும். இது மு முதலமைச்சரோட பார்வைக்கு போகிற வரைக்கும் எனக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.